Namma24 news.
மாபெரும் பாரம்பரிய இயற்கை உணவு திருவிழாவிற்கு என்னை அழைப்பு கொடுத்தமைக்கு முதற்கண் எனது வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த விழாவினை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் திரு ராஜ் அவர்களுக்கும், முன்னிலையாக இருந்து நடத்தி கொண்டிருக்கும் ஜெகதீசன் அவர்களுக்கும், மற்றும் மணிமேகலை, சிறப்பு விருந்தினராக திரு கண்ணன், ஹரி, தமிழ், பாஸ்கரன் ஆகியோருக்கும் முதற்கண் எனது காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். எனக்கு உண்மையிலே உங்களை பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. நான் காலையில் மேடம் இப்படி ஒரு ப்ரோக்ராம் நடத்துகிறோம் அப்படின்னு சொன்னோன்னே, சரி ஒரு 10-15 ஐட்டம் வச்சுருப்பியா அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு நம்ம முடிச்சுட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்தேன். இங்கே வந்து பார்த்தா இவ்வளோ வெரைட்டி, இந்த இயற்கை உணவுகள் வந்து இத்தனை வகையான வெரைட்டிஸ் இருக்கு. ஆனால் இன்றைக்கி தான் வந்து பார்த்தேன். உண்மையிலே ரொம்ப ஒவ்வொரு வெரைட்டியுமே ரொம்ப அருமையாக இருந்துச்சு. நிறையா ஃபங்க்ஷன் நான் சீஃப் கெஸ்ட்டாக போயிருக்கேன். ஆனால் உங்களுக்குள்ளே நான் இந்த இதுக்கு வந்ததுக்கு நான் ரொம்ப ரொம்ப பெருமைப்படுறேன். நீங்கள் இதை எப்படியே விட்டுறாதீங்க, இதை கண்டினியூ பண்ணுங்க. இப்போ நிறையா பேர் இப்போ மாறிட்டாங்க, முன்னாடி மாதிரி இல்லை. முன்னாடிலாம் எல்லாம் இட்லி தோசை அப்படின்னு சாப்பிட்டுட்டு இருந்தாப்புல. இப்போ காலையில் எல்லாம் கேழ்வரகு கூழ், கம்பங்கூழ், அது என்னது வெந்தய களி, இந்த மாதிரியெல்லாம் களியெல்லாம் போட்டு சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ நானுமே வந்து அப்பப்போ ஏதாவது இந்த மாதிரி உங்களை இயற்கை உணவுகள் வந்து நானுமே சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். உண்மையிலே ஹேண்ட்ஸ் ஆஃப் எல்லாருக்குமே. Thank you.
இப்போ இந்த உணவு திருவிழா வந்து கிட்டத்தட்ட நான் 5 வருஷமா வந்துகிட்டு இருக்கேன். கிட்டத்தட்ட 3 வருஷம் தொடர்ந்து வந்திருக்கேன். எல்லா வருஷமுமே ரொம்ப சிறப்பாக இருக்கு. இந்த வட்டம் ரொம்ப எல்லாருமே இந்த உணவுகள்லாம் நம்ம சாப்பிட்டு ரொம்ப ஆரோக்கியமா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. இப்போ நம்ம ஒரு சின்ன கருத்து, நம்மளுடைய நீச்சல் தண்ணி இருக்கீங்களா, நீச்சல் தண்ணியை கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதை வந்து அமெரிக்கால விற்கிறாங்க. நம்ம எப்படி தண்ணி பாட்டில் ஒரு பாட்டில், இந்த பாட்டில் இருக்குல்ல, இந்த பாட்டில் நிறைய அடைச்சி விற்கிறாங்க. அங்கே $25, $25 அங்கே விலை அமெரிக்கால. அது நம்ம நாட்டு காசுக்கு பார்த்தீங்கன்னா 1200 ரூபா. அப்ப நீச்சல் தண்ணியை 1200 ரூபாய்க்கு விற்கிறாங்க. ஆனா நம்ம வந்து நீச்சல் தண்ணியை நம்ம யாரும் சாப்பிட்றத விட்டுட்டோம். அப்ப அவன் இன்னைக்கு கண்டுபிடிச்சிருக்கான் நீச்சல் தண்ணியினால என்ன பயன் இருக்கு அப்படிங்கிறத. அப்ப நம்ம நாட்டுல இருக்கிற நீச்சல் தண்ணிக்கு 1200 ரூபா விலை கொடுத்து அமெரிக்காக்காரன் சாப்பிட்றான், நம்ம சாப்பிட்றது இல்லை. அப்ப நம்ம இந்த குழந்தைகளுக்கெல்லாம் நம்ம வந்து புரிய வைக்கணும். ஏன் அந்த காலத்துல நீச்சல் தண்ணியை ஆகாரமா எடுத்துட்டு வாழ்ந்தவங்க கிட்டத்தட்ட 100 வயசுக்கு வாழ்ந்தாங்க. இன்னைக்கு நம்ம எல்லாரும் 40 வயசு 50 வயசு வரைக்கும் வாழ்றதே நம்ம இதா யோசிக்கிறோம். ஆனா இன்னைக்கு பொறுத்தளவுக்கு நம்ம நவ இந்தியா ஸ்கூலை பொறுத்தளவுக்கு உண்மையிலே இந்த பிள்ளைங்க இங்க படிக்கிறது நமக்கெல்லாம் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. நம்ம பாரம்பரிய உணவு திருவிழாவுக்கு இங்கெல்லாம் கலந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி. எனக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய்.
ஸோ இன்றைக்கு ஐயா சொன்னது மாதிரி இன்னைக்கு இயற்கை உணவு வந்து மிக அருமையாக இருந்துச்சு. ஸோ அதை ப்ரிப்பேர் பண்ண அனைத்து பெற்றோர்களுக்கும் உண்மையிலே மிக மனமார்ந்த நன்றிகள். ஏன்னா ஒவ்வொரு இடங்கள்ல இன்றைக்கி வந்து நம்ம காட்சி பொருளாக தான் அதை பார்த்துட்ருக்கோம். அந்த இயற்கை உணவை வந்து சார் சொன்ன மாதிரி இன்னும் முன்னாடியெல்லாம் வந்து நாங்கள் சின்ன பிள்ளையா இருந்த காலத்தில் நம்மெல்லாம் சின்ன பிள்ளையா எல்லாமே அந்த களி கூழ் இதை தான் குடித்து நான் வளர்ந்துருக்கேன். ஸோ இன்றைக்கி வந்து அதை வந்து ஒரு மருத்துவமாக தேடி, ஏன்னா நம்ம இயற்கை மருத்துவராக இருக்கிறனால வர்ற கிளைண்ட்ஸுக்கிட்ட இதை மருத்துவமாக இதை சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை உருவாயிருச்சு. ஏன்னா இன்றைக்கி சாப்பாடுலேருந்து டீ காஃபி சாப்பிடாதீங்க, காலையில் எழுந்திரிச்ச உடனே நீராகாரம் சாப்பிடுங்க, இதை நார்மலாக நம்ம சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம். இன்றைக்கி அதுலேருந்து என்ன பண்ணிட்டோம், அப்படியே டீ காஃபிக்கு வந்து மாறிட்டோம். இன்றைக்கி அந்த டீ காஃபி சாப்பிட்றதுனால தான் பல பேருக்கு மூட்டு வலி இடுப்பு வலியே வருது. ஸோ அதை வந்து எல்லாருமே தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா இன்றைக்கி சூழ்நிலைக்கு அந்த டீ காஃபியை ஒதுக்கிட்டு அதே நேரத்தில் நீராகாரத்தையோ அல்லது இப்போ கொண்டு வந்து வச்சுருக்கீங்கல்ல கருப்பரிசி, சிவப்பரிசி, வரகரிசி, இதில் ஊற வச்சு அந்த தண்ணியை குடித்தாலே உங்களுக்கு மூட்டுலேருந்து எந்த வலியுமே வராது. ஐயா சொன்ன மாதிரி அப்துல் கலாம் சொல்லுவாங்க, ஒரு இயற்கையான வளமான இந்தியாவை உருவாக்கணும் அப்படிங்கிறதான் அவரோட கனவு. ஸோ அந்த வழியில் நாங்களும் உருவாகிக்கிட்டு இருக்கோம். ஸோ அதனால் எந்த வகை உணவுகளை நம்ம சாப்பிடக்கூடாதுன்னு நம்ம ஒதுக்கணும்னா நம்ம சுகராக இருக்கட்டும், ப்ரெஷராக இருக்கட்டும், இதுகளிலேருந்து ஒதுங்கி நல்லா ஹெல்த்தியாக வாழ முடியும் அப்படின்னு சொல்லி எனக்கு வாய்ப்பு கொடுத்த ஆசிரியர்களுக்கும் மற்றும் பெற்றோர்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். Thank you.
Corona டயத்துல இது வரைக்கும் நம்ம தமிழ்நாட்டுல எந்த ரேஷன் கடையிலையுமே சுண்டக்கல்லைன்னு போட்டிருக்காங்களா? முந்தி போட்டாங்களா? இல்ல, இப்ப கொரோனா காலத்துல மட்டும்தான் போட்டாங்க. கொரோனா காலத்துல அவர் பிரதமர் கொண்டு வந்து போட்டார். ஏன்னா வெறும் அரிசி பருப்பு மட்டும் போட்டா இன்னைக்கு சூழ்நிலைக்கு இம்யூனிட்டி பவர் பத்தாது அப்படின்னு கொண்டக்கல்லைய முதன் முதலாக ரேஷன் கடையில கொண்டு வந்து இன்னும் இதற்காக நிறைய வந்து விழிப்புணர்வு திட்டங்கள் கொண்டு வந்துகிட்டு இருக்காங்க. யாரு ஒரு நல்ல திட்டங்கள் கொண்டு வந்தாலும் அதை நடைமுறைப்படுத்துவது பெற்றோர் கையில் தான் இருக்கு. ஒரு பாட்டு கூட வரும், அவன் நல்லவனாவதும் தீயவனாவதும் அன்னை வளர்ப்பினிலே. ஆரோக்கியமா வாழணும் அப்படின்னா அது உங்க கையில தான் இருக்கு. இன்னைக்கு ஒரு நாளைக்கு வந்து விழிப்புணர்வு கூட்டம், இயற்கை உணவு திருவிழா போகாம நம்ம டெய்லி பண்ணவும் முடியாது. அதுக்காக ஏன்னா வீட்டுக்காருக்கு ஒண்ணு பிடிக்கும், மாமனாருக்கு ஒண்ணு பிடிக்கும், மாமியாருக்கு ஒண்ணு பிடிக்கும். ஆனா நாம ஏதோ ஒரு வாரத்துல ஒரு நாளாவது இயற்கையோட உட்காந்து ஞாயிற்றுக்கிழமை ஆகட்டும், அந்த மாதிரி ஞாயிற்றுக்கிழமை சமைக்கும் போது குழந்தைங்களை கூட உட்கார வச்சு அவங்களுக்கும் சமையலை கற்றுக் கொடுத்து இந்த மாதிரி இயற்கை உணவு மட்டுமாவது கற்றுக் கொடுங்க. மித்ததுக்கெல்லாம் அவங்க வந்து வெளியில இயற்கையா வந்துருன்னு வச்சுக்கோங்க. அது
எங்க முத்துக்குழம்பு
ஐ அமிழ்தினி.
தென்னாரப்பட்டி கைலாசபுரத்தை சேர்ந்த மத்திய அரசு வழக்கறிஞராக பணிபுரியக்கூடிய ஏ.பி. ராஜசிம்மன் அவர்கள் பொன்னாடை பொருத்தி கௌரவிக்கிறார்.
மற்றும் குழந்தைகளுக்கும் மற்றும் சிறப்பு விருந்தினர் எல்லோருக்கும் எங்களது பள்ளியின் சார்பாக எங்களை மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். நவ இந்தியா சைனீஸ் மெட்ரிக் பள்ளியுடைய தாளாளர் பேசுகிறேன். எங்கள் பள்ளியில் வந்து தொடர்ந்து ஒரு 6 வருஷமாக இயற்கை உணவு திருவிழா சிறப்பாக கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். இது பெற்றோர்களுடைய வழிகாட்டுதலுடனும் குழந்தைங்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக இந்த நிகழ்ச்சி தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த விழாவுக்கு பார்த்தீங்கன்னா குறைஞ்சது பெற்றோர் தரப்புலேருந்து ஒரு 200க்கும் மேற்பட்ட சிறுதானிய உணவு வகைகள், அதாவது இயற்கையாக டால்டா, மைதா, சீனி இந்த மாதிரி பயன்படுத்தாமல் பாரம்பரியமாக என்ன பயன்படுத்தணுமோ அந்த வகையில் உணவை தயாரித்து கொண்டு வந்து சிறப்பாக மக்கள் மத்தியில் வந்து இங்கே விழிப்புணர்வு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இது வந்து ஒவ்வொரு வருஷமும் சிறப்பான முறையில் நம்ம பள்ளியில் வந்து நடந்துக்கிட்டு இருக்குது.
இது போன்ற அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Namma24 news சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க.